வணக்கம். ஒரே ஒருத்தரோட முயற்சி அது ஒரு முழு சமுதாயத்தோட கதையவே மாத்திடுமா? ஆமா, முடியும். இன்னைக்கு அப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு தலைவரோட பயணத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கல்வி வாழ்வின் ஒளி. இந்த ஒரு பவர்ஃபுல்லான வாக்கியம்தான் நாம இன்னைக்கு பார்க்க போற கதையோட அச்சாணி. இது ஒரு யங் லீடரோட கதை, அவர் சேவை செய்யற ஒரு சமுதாயத்தோட கதை. ரொம்ப முக்கியமா அந்த ஒளிய அவங்க எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறாங்கங்கிற கதை. வாங்க, இந்த இன்ஸ்பைரிங்கான பயணத்தை நாம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, இந்த கதையோட ஹீரோ யாருன்னா மீனாட்சி சுந்தரம் காமேஸ்வரன். முதல்ல அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
காமேஸ்வரன் இவர் ஒரு பக்கம் ஃபுல் டைம் நேஷனல் சர்வீஸ் பண்றாரு, இன்னொரு பக்கம் சமூக தலைமை பொறுப்புலயும் ரொம்ப தீவிரமா இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், நாட்டுக்கும் சேவை, சமூகத்துக்கும் சேவை, இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல பேலன்ஸ் பண்றது எவ்ளோ பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கும். இதுதான் இந்த கதையோட முக்கியமான ஒரு பாயிண்ட்.
அவரோட ப்ரொஃபைல பாத்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். நல்லா படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துல முக்கியமான பதவிகள்லயும் இருக்காரு. பப்ளிக் ஸ்பீக்கிங், லீடர்ஷிப்னு சீரியஸான விஷயங்கள்ல கான்ட்ரிபியூட் பண்ற அதே நேரத்துல சைக்கிளிங், படம் பார்த்து அனலைஸ் பண்றது, கேரம் போர்டு, சமையல்னு ஜாலியாவும் இருக்காரு. இதுவே அவரோட மல்டி டேலண்ட்டுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
இப்போ சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துல காமேஸ்வரன் எடுத்து நடத்துற ஒரு முக்கியமான வேலைய பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். கல்வி மேம்பாட்டு குழுவோட தலைவரா அவரோட மிஷன் என்னன்னா, வாய்ப்புகள் கம்மியா இருக்கிற இளைய தலைமுறைக்கு நேரடியா சப்போர்ட் பண்றதுதான். பாருங்க, இது வெறும் ஒரு பதவி கிடையாது, இது ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு இயக்கம். ஒவ்வொரு இளையருக்கும் சரிசமமான வாய்ப்பு கிடைக்கணும்னு ரொம்ப தெளிவான ஒரு குறிக்கோளோட செயல்படுறாரு. சரி, இந்த பெரிய லட்சியத்தை எப்படி இவங்க நிஜமாக்குறாங்க? மூணு முக்கியமான வழிகள்ல. ஒன்னு, காசு இல்லாததால டியூஷன் போக முடியாத பசங்களுக்கு ஃப்ரீயா டியூஷன் கிளாஸ். ரெண்டு, புக்கு வாங்க கஷ்டப்படுறவங்களுக்கு புக் டொனேஷன் டிரைவ்ஸ். மூணாவது, வெறும் படிப்பு மட்டும் போதுமா? இல்ல இல்ல, அவங்களோட திறமைகளை வளர்க்கறதுக்குன்னு தனியா ஸ்டூடெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ். பாத்தீங்களா, ஒவ்வொன்னும் ஒரு கான்கிரீட்டான பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி தெளிவா பிளான் பண்ணிருக்காங்க. இந்த வேலைகளால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுது? இது வெறும் படிப்புக்கு உதவுறது மட்டும் இல்ல, இது எதிர்கால தலைவர்களை உருவாக்குற ஒரு பெரிய விஷயம்.
இந்த முயற்சிகள்லாம் வெறும் மார்க் வாங்குறதுக்கு மட்டும் இல்ல. இதனால என்னென்ன ஸ்கில்ஸ் வளருதுன்னு பாருங்க. தலைமை பண்பு, தைரியமா பேசுறது, ஒரு டீமா சேர்ந்து ஒரு பிரச்சனைய சால்வ் பண்றது, எந்த சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறது, அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட். இதெல்லாம் தான் ஒருத்தரை ஃபியூச்சர் லீடரா மாத்துற முக்கியமான திறமைகள். சொல்லப்போனா இது படிப்புக்கும் மேல வாழ்க்கைக்கான ஒரு ரியல் ட்ரைனிங்.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணணும். இவங்க பொதுவா இளைஞர்கள்னு சொல்லாம இளையர் அப்படின்னு ஒரு ஸ்பெஷலான வார்த்தை யூஸ் பண்றாங்க. அது ஏன்னு தெரியுமா? அது வெறும் வார்த்தை கிடையாது. இப்பதான் வளர்ந்து வர்ற, துளிர்விட்டு வர்ற அந்த யங் ஜெனரேஷனை குறிக்கிற ரொம்ப அழகான ஒரு சொல்லது. அவங்கள வெறும் ஸ்டூடெண்ட்ஸா மட்டும் பார்க்காம ஃபியூச்சர் லீடர்ஸா உருவாக்குறோம்னு சொல்றதுக்கு இது ஒரு பெரிய அடையாளம்.
அடுத்து சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட பயணத்துல நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். அவங்க சமூகத்தோட கதைகளை பிரிண்ட்ல இருந்து டிஜிட்டல் உலகத்துக்கு எப்படி கொண்டு போறாங்க?
அவங்க ஏற்கனவே நிறைய தமிழ் இளையர்களோட இன்ஸ்பைரிங்கான கதைகளை ஒரு புத்தகமா போட்டு பெரிய சக்சஸ் பார்த்துட்டாங்க. ஆனா அதோட நிறுத்தல. அந்த வெற்றியோட அடுத்த கட்டமா இந்த சூப்பரான கதைகளை ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமா உலகம் முழுக்க கொண்டு போக போறாங்க.
இந்த மாற்றம் ஏன் இவ்ளோ முக்கியம்னு இந்த ஸ்லைட் சூப்பரா காட்டுது. பாருங்க, ஒரு புக்குனா அது கொஞ்சம் பேருக்கு தான் போய் சேரும். ஆனா ஒரு டிஜிட்டல் அசெட், அது உலகத்துல யார் வேணும்னாலும் எங்க இருந்து வேணும்னாலும் பார்க்கலாம். சும்மா படிக்கிறது மட்டும் இல்ல, அதோட இன்டராக்ட் கூட பண்ண முடியும். இது காலத்துக்கேத்த ஒரு ஸ்மார்ட்டான மூவ் இல்லையா?
இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இவங்க யூஸ் பண்ற ஒரு பவர்ஃபுல் டூல் தான் கூகுள் நோட்புக் எல்எல்எம். சிம்பிளா சொல்லணும்னா, இவங்க கிட்ட இருக்கிற எல்லா ரிசர்ச்சையும் கதைகளையும் ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸா மாத்த இது ஹெல்ப் பண்ணுது. இதனால இந்த மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் எல்லாரையும் ரொம்ப ஈஸியா போய் சேரும்.
அப்போ இந்த டிஜிட்டல் ப்ராஜெக்டோட முக்கியமான கோல்ஸ் என்ன? முதல்ல இந்த இன்ஸ்பைரிங் கதைகளை உலகத்துக்கே சொல்றது. ரெண்டாவது, புத்தகம் கையில இல்லாதவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரீசோர்ஸா இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமா, கதைகள்ல வர அந்த நிஜமான ஆளுங்க கிட்ட நேரடியாவே பேச ஒரு வாய்ப்பை இது உருவாக்குது. பாத்தீங்களா, இது வெறும் கதைகளை ஷேர் பண்றதில்ல, உண்மையான கனெக்ஷன்ஸையும் உருவாக்குது.
ஒருத்தரோட சேவையில ஆரம்பிச்சு ஒரு சமூகத்தோட கதை சொல்ற விதத்தோட எதிர்காலம் வரைக்கும் இந்த ரிப்பிள் எஃபெக்டா, அதாவது அந்த அலை போன்ற தாக்கத்தை பத்தி நாம இப்ப சுருக்கமா பார்க்கலாம்.
பாருங்க, ஒரே ஒருத்தரோட அர்ப்பணிப்புல ஆரம்பிச்சது இன்னைக்கு ஒரு குளோபல் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வரைக்கும் வந்திருக்கு. இப்படிதான் ஒரு சமூகம் தாங்கிட்டே இருக்கிற அந்த ஒளிய அடுத்தடுத்த தலைமுறைக்காக பாதுகாத்து அதை பகிர்ந்துக்குது. இதுதாங்க அந்த கல்விங்கிற ஒளிய உண்மையிலேயே ஏந்தி செல்றது.
ஒரு கதைக்கு ஒரு சமூகத்தையே மாத்துற சக்தி இருக்குன்னா, அப்போ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கிற கோடிக்கணக்கான கதைகளை எல்லார்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்க இந்த டெக்னாலஜி நமக்கு இன்னும் எப்படியெல்லாம் உதவ முடியும்? இந்த ஒரு கேள்வியோட இன்னைக்கு இந்த அலசல நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.